கும்பராசி என்பர்களே கும்பராசி அப்படின்னாவே ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம் எப்படி ஒரு கௌரவிக்கக்கூடிய ராசி ஒரு அரசரனுடைய ராசி ஒரு ராஜாவினுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம் சரி என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க ஆனால் இப்போ வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் பார்த்த அப்படின்னு தெரியல நாளாக பல வருஷங்களாக பல மூன்று நான்கு வருடங்களாகலாம் ரொம்ப கஷ்டம் அதுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பத்தொன்போதுலேருந்துலாம் ரொம்ப பயங்கர கஷ்டத்தை அனுப்பிச்சுட்டோம் சார் இன்னும் சாதாரணமாக சொல்கிறீங்க சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தம்பது இதுலாம் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கை நினச்சி பாருங்க அப்படியே வேறு மாதிரி இருந்திருப்பீங்க உங்களுக்கான மரியாதையும் ஆடம்பரமும் உங்களுக்கான மகிழ்ச்சியும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய வரவும் பயங்கரமாக இருந்திருக்கும் ஆனால் ஏதோ ஒரு சில காலகட்டங்களால் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து நீங்கள் வந்து வெளியே வந்திருப்பீங்க உடல் ரீதியான சில உபாதைகளை சந்திச்சிருப்பீங்க இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க தொழிலில் லாஸ்ல சந்திச்சிருப்பீங்க பண கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க நிறைய இடத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்த விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க நிறைய இன்னர்களை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு வரக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய நாட்களில் அமையுதுங்க உங்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் ஒரு எப்படி சொல்கிறது நீங்கள் இழந்த கௌரவத்தை திரும்பவும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமையுதுங்க இதன் மூலமாக பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப் போகுது பல கஷ்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துவிட்டீங்க இனி உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் எப்படி அமையுது அதுக்கு நீங்கள் என்னென்னா பண்ணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதே மாதிரி நிறைய பேர் தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுங்க இப்போவுமே நம்ம இப்போ கும்பராசி சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து ராசிபலம் தான் ஸோ முழு ஜோதிடம் கிடையாது அதனால் நீங்கள் வந்து இந்த ராசிபலனை ஜஸ்ட் பார்த்துக்கோங்க இந்த விஷயம் உங்களுக்கு ஆப்டாப் பொருந்து அப்படிங்கிற ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொன்னீங்க அப்படின்னா போதுமானது உங்களுடைய ஏ டு செல் ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக சொல்லிடுவாங்க இதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமையுதுங்க ஸோ அதனால தான் சொல்கிறேன் இப்போவும் சொல்கிறேன் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் உங்களுக்கு எளிமையான சில விஷயங்கள் சொல்கிறேன் இதன் மூலமாக பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இந்த பன்னிரெண்டு நாட்களை பயன்படுத்திக்க சரி சார் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் சார் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குடுத்த சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க எப்படின்னா உங்க கையில் ஏதாவது ஒன்று இருக்குன்னா அவங்க கையில் ஏதோ ஒரு காரணத்தில் உங்களுக்கு வந்து பண சுழற்சி வந்து எடுத்துகிட்டே இருந்துடும் எப்படி உங்களுடைய பணமாவோ இல்லை வேறு ஒரு பணமாவோ இல்லை நீங்கள் ஏதோ பணம் சம்மந்தப்பட்ட தொழிலோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினாலும் உங்கள் கையில் வந்து பணம் சொல்லிட்டே இருக்கும் குறிப்பிட்ட ஒரு ரெண்டாயிரத்து பத்தொம்போதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு உடல் உபாதையினாலையோ சின்ன சின்ன பிரச்சனைகளாலையோ நீங்கள் வந்து அவதிப்பட்டிருப்பீங்க அதன் பிறகு அந்த இப்போ ரெண்டாயிரத்து பத்தொம்போதுக்கு பிறகு மறுபடியும் கிரக மாற்றம் நடந்தது கிரக மாற்றம் நடக்கும்போது உங்களுடைய பண வருவாய் வந்து அப்படியே ஜீரோ ஆச்சு அதற்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் வந்துட்டு இருந்துருக்கலாம் அதை வந்து நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே செலவு பண்ணிட்டு இருப்பீங்க உங்களுடைய வார்த்தை கேட்டால் போதும் நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு நடந்தீங்களா உங்களை கொஞ்சம் ஏரனமாக பேச ஒரு தருண்கள் நீங்க சந்திச்சிருப்பீங்க அந்த கஷ்டங்களை வந்து தாங்க முடியாமல் வெளியே போகாமல் குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கான வீடு வாசல் எல்லாமே அரேஞ்ச் செட்டில் நினைக்கும் போது மனதொந்த ஏற்படுத்திருக்கும் அந்த மனத்தொந்தரவுகள் மூலமாக சில பண வருவாய்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்க வந்து இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க தேவையில்லாத மன கஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க மருத்துவ ரீதியான செலவுகளை சந்திச்சிருப்பீங்க தூக்கமின்மை காரணம் இல்லாமல் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி இப்போதான் ஒரு ஒரு காலமாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வந்திருப்பீங்க பல நாட்கள் மருத்துவ சைக்காலஜிகளாவோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்தினாலேயோ தூக்கம் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டு என்னடா இப்படி நடக்குது அப்படின்னா வந்து வச்சுருந்துருப்பீங்க அந்த பிரச்சனைலேருந்து அப்படியே டோட்டலாக வெளியே வந்து உங்களோட மைண்டை வந்து சரி பண்ணி அப்படியே ஓரளவுக்கு டியூன் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க இருந்தாலும் உங்களுக்கு முழுமையான ஒரு மன சாட்டிஸ்ஃபை கிடைக்காமையே என்ன சுற்றிட்டுருக்கீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷனான காலகட்டம் சார் எப்படி சார் இப்போ தான் அந்த கிரகம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது பயிற்சியினால் ரொம்ப ஒரு மனத்துணர்கள் இருக்குது இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது ரெண்டு வருஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார் இந்த ஏழு வருட காலகட்டமில் கரெக்டாக ஒரு இரண்டரை வருட காலகட்டம் வந்து உங்களுக்கு எப்போயுமே வந்து வச்சு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அந்த ஏழு வருடத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டைம் இப்போ நான் வந்து பொதுபலையான ஜாதகம் சொல்கிறதுனால பொதுபலையான ஜோதிடம் சொல்கிறதுனால நான் தெளிவாக சொல்கிறேன் அந்த ஏழு வருடத்தில் ஏதாவது ஒரு இரண்டரை வருடம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதோட அந்த பிரச்சனை ஓவர்னு அர்த்தம் மீதி இருக்கக்கூடியது உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது பழசில் குத்தின அட்டியை விட இப்போ அடிக்கிற அட்டி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் வலிக்காது ஆனால் அடி உழுவும் ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தருணம் ஆனாலும் இப்போ ஒரு மீதி இருக்கக்கூடிய இரண்டரை வருடம் உங்களுக்கு வந்து பாதத்தில் தான் இருக்குது பாதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இருந்தாலும் பாதத்தில் இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும் அது இந்த பாதத்தில் இருக்கும்போது ஒரு ஃபைனல் எண்டிங்கில் இருக்கலாம் நடுவில் இருக்கலாம் ஏதோ ஒரு காலகட்டம் அந்த இடத்துல உடல் ரீதியான உபாதைகளையோ மன ரீதியான உபாதைகளோ குடும்பத்தின் ரீதியான உபாதைகளோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கணும் அது மட்டும்தானே தவிர மற்றபடி நீங்கள் ஏற்கனவே கஷ்டங்களை சந்திச்சுருந்தீங்க அப்படின்னா இனி உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது இன்றைக்கி உங்களுக்கு வந்து பண விஷயங்கள்லையோ மற்ற ஏதோ ஒரு ஒரு தொந்தரவு கிடையாது மன ரீதியான விஷயங்கள தான் உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும் ஏதோ ஒரு பயம் மரண பயம் ஏதோ ஒரு உடல் ரீதியான பயம் அந்த மாதிரி பயம் ஏதோ ஒரு கடன் பிரச்சனையான பயம் என்ன பயனே தெரியாது ஆனால் ஒரு பயம் வந்து உங்களை வந்து பிரதும் தேவையில்லாத ஒரு ஆன்சைட்டி மாதிரி ஒரு மனக்கவலை மாதிரிலாம் இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் முடிவு வந்துடுமே எந்த பிரச்சனையும் இருக்காது சார் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் செட் ஆகிட்டு வரும் இப்போவே பக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரிலாக்சேஷன் கொடுத்துருக்கும் நீ இவ்வளோ நேரம் பயந்து இல்லை இந்த ஒரு இது வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை லைட்டாக கொடுத்துருக்கும் ஸோ அது எதனால் கடவுள் வந்து உங்களுக்கு இத்தனை நாள் கற்பித்த பாடத்தினால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்யூன் ஆகிட்டு வரீங்க பார்த்தீங்களா அதனால் இன்றைக்கும் சொல்கிறேன் உங்களுடைய ஒரு ஈகோன்னு ஒன்று இருக்கும் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தான் அப்படிங்கிற ஒரு அகந்தை கொஞ்சமாவது இருக்கும் அது இல்லைன்னு நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும் மற்றவர்களை கேட்டு பாருங்கள் இந்த ராசிக்கார பற்றி தெளிவாக சொல்லுவாங்க அந்த விஷயத்தை மட்டும் அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி வைங்க கடவுள் வந்து இந்த உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்ததுக்கு காரணமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் என்ற அகந்தையை அகற்றுவதற்காக கிரக பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி அதன் மூலமாக பாடம் கற்பிக்கிறதுக்காக தான் சனி பகவான் வந்து இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணுவாரான் ஸோ இப்போ நீங்கள் வந்து பாடம் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த பாடத்தில் என்னெல்லாம் கற்றுருப்பீங்க நீங்கள் எதெல்லாம் நீங்கள் ஓவராக பண்ணீங்களோ அது எல்லாத்தையுமே வச்சு செஞ்சுருக்கோம் பண விஷயத்தில் ஓவராக பண்ணீங்களா வச்சு உங்களுக்கு செஞ்சு குடும்ப ரீதியான விஷயத்தில் ஓவரா பண்ணீங்களா வச்சு செஞ்சுட்ருக்கோம் மற்றவங்க முன்னாடி ரொம்ப கெத்தா அது பண்ணால் எதாவது பண்ணீங்களா அதில் வச்சு கண்டிப்பாக செஞ்சுட்ருக்கோம் ஸோ இந்த மாதிரிலாம் செஞ்சு எதெல்லாம் நீங்கள் ரொம்ப சீன் போட்டு அகல கால் வச்சு அது எல்லாத்தையும் வச்சு அப்படியே ஒரு முறுக்கு விட்ருக்கோம் இப்போ நீங்கள் என்ன அனுப்பிங்க ஓ இதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பார்த்துருந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும் அப்போயுமே நீங்கள் திருந்தலை அப்படின்னா அப்போ தான் அந்த ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு காட்டும் ஸோ இதை வந்து திருந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த மனோபாதம் வந்து ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் வந்துடணும் நான் தான் என்கிற அகந்தையிலேருந்து வெளிவந்து விட்டேன் கடவுள் தான் இன்மேல் எனக்கு இதுக்கு மேலே கடவுள் கொடுக்குறது தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்பயுமே வந்து நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் அள்ளி கொடுப்பாரு சந்தோஷத்தின் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுப்பாரு எல்லாம் கிள்ளி வெளியிஞ்சிருவார் ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து நடந்து பாருங்கள் உங்களுடைய லைஃப் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக உண்டாகும் சார் என்ன சார் இதுக்கு வந்து கேரக்டரை சைஸ் பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கேரக்டர்லாம் கிடையாது சார் சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்களோட ஜாதத்தில் இருக்கார் அப்படின்னாவே உங்களுக்கு பாடம் கற்பிக்கிறாருன்னு அர்த்தம் கண்டிப்பாக சொல்லுங்கள் இது உண்மை அப்படின்னா கமெண்ட் சங்களை பற்றி விடுங்க சனி பயிற்சியில் ஒருத்தன் வந்து கற்றுக்கிட்ட பாடம் மாதிரி வேறு எந்த நாட்களையுமே கற்றுக்க மாட்டான் அந்த நேரத்தில் பட்ட கஷ்டங்கள்னாலே பல விஷயங்கள் வந்து கற்றுருப்போம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கஷ்டத்தையே பார்க்கல அப்படின்னா எப்போ பார்த்துருப்பீங்க சனி பயிற்சியில் தான் பார்த்துருப்பீங்க இதுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்குறதுக்கு லைஃப்னா இப்படி தான் இருக்குது அப்படின்னு பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு அதன் மூலமாக மீதம் மீதமுள்ள வாழ்க்கையை பர்ஃபெக்டாக நீட்டாக ஒழுக்கமாக வாழ்கிறதுக்கு இந்த சனிப்பயிற்சி மிகப்பெரிய ஒரு உடனடியாக உங்களுக்கு நடந்துருக்கும் கிரக பயிற்சி நடந்தது வந்து பக்கு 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 பக்கனே சுற்றிட்டு இருந்திருப்பீங்க சில நாட்கள் தூக்கம் இல்லை என்ன தேதி ஓடுது என்ன கிளம்ப ஓடுது எதுவுமே தெரியல நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பண்ணியிருப்பீங்க அதெல்லாம் தூக்கி போடுங்க இதுமெல்லாம் மகிழ்ச்சியான காலகட்டம் தான் பயந்துகிட்டுலாம் எதுவும் பண்ண வேண்டாம் பாடத்தை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு மைண்டில் நினச்சிக்கோங்க எந்த விஷயத்துலாம் நீங்கள் ஓவராக பண்ணீங்களோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சரி பண்ணுங்க யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் அகந்தையாவோ ஆட்டிடியூடாக பண்ணீங்களோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு போங்க ரொம்ப பெரிய இதாக போனதெல்லாம் மன்னிப்பு கேளுங்க உங்களோட மன கஷ்டமாக இருந்துச்சுன்னா மன்னிப்பு கேளுங்க அந்த மாதிரி நீங்கள் சரி பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களை எதிர்ப்பதற்கு எவரும் இல்லை கும்பராசி மறுபடியும் ராஜா கிரீடம் பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்குது நீங்கள் ராஜா ராஜாதான் கொஞ்ச நேரம் கிரீடத்தை கழட்டி வச்சதுனால ராஜா ராஜாலலாம் ஆக முடியாது ஸோ அதனால் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அரசர் நீங்கள் கவலையே படுத்த விலை மிகப்பெரிய ஒரு அரசர் நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருந்தீங்க அதனால் கிரீடத்தை கழட்டி வச்சுருந்தீங்க அந்த பிரச்சனை இப்போ முடியுது மறுபடியும் கிரீடத்தை எடுத்து தலைமையில வைக்கிறீங்க அந்த கிரீடத்தை நீங்கள் ஏந்தும் போது உங்கள் கையில் உங்களோட தலையில் தலக்கணத்தை கழட்டி வச்சுட்டு தான் அந்த கிரீடத்தை மேலே ஏற்றணும் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மைண்டில் நினச்சிக்கோங்க இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பொற்காலங்களாக அமையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமையிறதுனால நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா நன்மை அவ்வளோதான் இதுக்கு மேலே நன்மைக்கான காலகட்டம் இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்துக்கிட்டு போகிறீங்க நீங்கள் செய்த தவறுகளுக்கு உங்களோட முன்னோர்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறீங்க கடவுள்கிட்ட வணங்குறீங்க ஒரு எழுத்து மணி வச்சு இரவு வச்சு வணங்கிட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சு எப்போவுமே ரெகுலராக உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கிறீங்க இந்த பன்னிரெண்டு நாட்களில் முக்கியமாக விநாயகர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுறீங்க விநாயகர் வழிபாடு எதுக்கு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய தடைகளும் அந்த பிரச்சனைகளை வைக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து தள்ளிடும் அதே மாதிரி உங்களுக்கு நன்மை வரும்போது சில தடைகள்லாம் இருக்குல்ல அந்த தடைகள்லாம் விலக்கி விட்டு நன்மை மட்டும் வர வைக்கும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் உயிர் பலத்தை கொடுக்கும் அதே மாதிரி உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தூக்கி போட்டுரும் மரண பயத்தை விளக்கி விட்டுரும் ஸோ நீண்ட ஆயிலை கொடுக்கும் தைரியத்தை கொடுக்கும் மன தைரியத்தை கொடுக்கும் தைரியம் இருந்தது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஈடுபாடோடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மனோபாவம் வந்துடும் ஸோ அதனால தான் விநாயகர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண சொன்னேன் ஃபஸ்ட்டு நீங்கள் குழந்தை வழிபாடு பண்ணிடணும் ஸோ உங்கள் கையில் கொஞ்சமாவது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இருக்குது ஒரு பத்து பேருக்காக சாப்பாடு வாங்கி கொடுங்க ஐம்பது நூறுரூவா என்ன சார் சாப்பாடு வாங்கி கொடுங்க பிஸ்கெட் வாங்கி கொடுங்க யாராவது குழந்தைங்க ரோட்டில் இருந்தாங்க அப்படின்னா ஏதோ சாப்பிட்றதுக்கு இல்லாமல் ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க அங்கே பயிராக சாப்பிட்டோம் அது மனதார பாருங்கள் அது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு உண்டாகும் அதே மாதிரி முதியவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நன்மை செய்யுங்க வீட்டில் இருக்கிற முதியவர்களுக்கு தொண்டு செய்யுங்க அவங்க காலை பிடிச்சி விடுங்க உங்களுடைய தாய் தந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கால்வழிலாம் இருந்துச்சுன்னா காலை விடுங்க முன்னோர்களினுடைய பாதங்களை தொட்டிங்க அப்படின்னா பயிற்சி வந்து உங்களுக்கு ஈஸியாக மூவாயிரும் இறந்த காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது ஏதோ ஒரு ஊரில் போய் இறந்தவங்களை செய்கிறது அது அப்புறம் இருக்கக்கூடிய உங்களுடைய தாய் தந்தையரோ உங்களோட பாட்டன் பாட்டியோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு மனதார எங்ககிட்ட வாழ்த்து பெறுங்க அவங்க காலில் இருந்து வணங்க சனிப்பயிற்சி உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமையும் இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல காகம் அப்படிங்கிறது சனி பகவான் ஓகே தான் நீங்கள் இன்னொரு விதத்தில் முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு செய்வது ஒரு வகை நல்லது தான் தப்பு இல்லை ஆனால் இருக்கிறவர்களுக்கும் நீங்கள் செய்யணும் அதனால் நன்மைகள் பெறணும் உங்களுடைய தாத்தா யார் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்குவார் தன்னுடைய மகன் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வச்சுருவாங்க அவ்வளோதான் இப்போ நீங்களே யாராவது உங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னா உங்களோட பையன் கிட்டே உங்களோட குழந்தைகிட்டே யாராவது நீங்கள் சந்தோஷமாக பேசினா நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல நம்ம பையனை இப்படி ஹெல்ப் பண்ணாங்க நாமளே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு அப்படி தான் உங்களோட தாத்தாவோ உங்களோட பாட்டனோ இருப்பாங்க உங்களோட அப்பா அம்மாவுக்கும் உங்களோட தாத்தா பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவங்களோட அப்பா அம்மா உங்களை பார்த்துட்டு தான் இருப்பாங்க அதுக்கு தகுந்தார் போல தான் உங்களையும் நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து வாழ்த்து கொடுப்பாங்க ஸோ அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க முன்னோர்களுக்கு வாழ்த்துங்க முன்னோர்கள்ட்ட வாழ்த்து பெறுங்க நன்மை செய்யுங்க அதன் மூலமாக பல நன்மைகள் நம்ம கிடைக்கும் ஸோ இதான் ஒரு முக்கியமான நான் சொல்ல வந்ததுங்க ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன் இதில் ஏதாவது கற்றுக்கள் இருந்து மறக்காம கமெண்ட்ல பற்றி விடுங்க அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா அதில் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன் அதுக்கு வேணால் ஃபோன் பண்ணி உங்களுடைய கருத்துகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம் பிறந்த தேதி பிறந்த நேரம் இருந்தால் முழு ஜாதகத்தை நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம் அதுலேயே ஃபாலோ பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே